ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பார்த்தா அண்ணா பொண்ணு கல்யாணத்துக்கு போயிட்டு வீடு திரும்பிட்டு இருக்குறேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது. அந்த இடம் ஃபுல்லாமே மலங்காடு எப்படி இருக்குது அதுங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இது ஒரு குளம், ஒரு சும்மா அடர்ந்த காடு. அப்புறம் இதில் மானுலாம் இருக்குதுங்க. மானு ஒரு டைம் வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். மானு வீடியோ போட்டிருப்பேன். இப்போதைக்கு எல்லாம் போய் மரத்துக்கடி படுத்துருக்குங்க, இன்னும் இருந்திருக்காது. இப்போ நேற்று சாயந்தரம் போனது, இன்னைக்கு தான் வந்திருக்குறேங்க. நம்ம வாழ்க்கை எவ்வளோ வேகமாக நகர்ந்துட்டுருக்குதுன்னு எங்கள் அண்ணா பொண்ணு கல்யாணம் முடிச்சது பார்த்தாவே தெரியுதுங்க. இப்போ குழந்தையா இருந்தாங்க, எங்கள் அண்ணா பொண்ணு கல்யாணம் முடிச்சாச்சு. நான் வந்து பேரனும் பேத்தியும் எடுத்தாச்சுங்க. பார்த்துங்க வயசு என்ன, பேரன் பேத்தியும் எடுத்தாச்சு. அப்படி போயிட்டுருக்குதுங்க. அதனால் பெண் பிள்ளைகளை சீக்கிரம் வளர்ந்துக்கிறாங்க, சீக்கிரம் பெருசாகிக்கிறாங்க. அதனால் நாம் தான் பெண் பிள்ளைக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும், சம்பாரித்து வைக்கணும். சீக்கிரம் வந்துடுறாங்க. ஒரு சமயத்துலேயே நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருந்தோம்னா நல்லா நம்ம சேமித்து வைக்கலாங்க. ஒவ்வொரு விஷயமும் வாழ்க்கையில் வந்து நம்ம பண்ணது தப்பா அப்படிங்கிறத இப்போ வந்து உணர்ந்துட்டுருக்கிறேன். நம்ம சரியாக செய்கிறனாலும் நம்ம அது தப்பாக தான் முடிஞ்சு போகுதுங்க. என்ன பண்ணுறது?